அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 91. உண்டோதான் பெண்கள் அந்த பரமே செய்ய உண்டுடுத்தி பாராமல் மீதம் வைக்க கொண்டவர்களாயுசுள்ள மட்டும்தானே கோடானு கோடி மனு உழைத்து மைந்தார். மிண்டோர்கள் தேடு பொருள் எம்மட்டோதான் மேனியதை குலுக்குவரே அம்மட்டேதான். கொண்டோர்கள் வறுமை வந்தால் அதனை போக்கி குறுஞ்சிரிப்பு மீயாரே பின் காய்வாரே. உண்டோதான் உலகத்தில் சில பெண்களின் நகையாசை அதிகம். இப்பெண்களை மடிமையாக கொண்டவர்கள் தங்கள் ஆயுசு வரை உண்டு உடுத்தி பாராமல் கூட பணம் சேர்ப்பார்கள். கோடானு கோடி மனிதர்களும் தங்கள் வாழ்நாள் முழுதும் பெண்களுக்காகவே உழைத்து உழைத்து ஓடாகி மெலிந்து நைந்து போனார்களப்பா. இவர்கள் மினுமினுக்க வேண்டி போடும் பொன் நகைக்காக மனிதர் தேடி சேர்த்து வாங்கித் தரும் பொருள்களை கண்ட பின்பே சிரித்து மேனியை குலுக்குவரே அன்றி அவ்வளவுதான், அந்த நேரம் மட்டுமே மகிழ்வுறுவார்கள். பின் தன்னை கொண்டவர்க்கு வறுமை வந்துவிட்டால் அதனை விரட்டி போக்கும் தைரியத்தை வழங்கி நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என குறுஞ்சிரிப்பை கூட காட்டாது வார்த்தைகளால் ஆடவரை நோகடிப்பார்கள். தன் கணவருக்கு துன்பம் வரும் நேரத்தில் கூடவே இருந்து துன்பத்திலும் சிரிக்கவும் வறுமையிலும் வாடாது வாழவும் தெரிந்தவர்களே உத்தம பெண்கள். கணவனை காப்பவர் காசாசை கொண்ட பிசாசரே. கணவரை காய்பவர் காசாசை கொண்ட பிசாசே. பாடல் 92. காய்வார்கள் முன்னாலே நம்மை தேய்த்து கதை பேசி நடிப்பாரே சித்திரத்தால். மாய்வாரே இடுகாடு நம்மை போக்கி மண் பூத்த ஈசனை போல் ஆசை பொங்கி தேய்வாரே புத்திரர்கள் களத்திராதே தேரில் ஒரு பொம்மையை போல் பௌத்திராதே. செய்வாரே மக்கள் மணி இளைஞர் கூட்டம் தேர் வருநாள் திருநாட் போர் கூடுவாரே.
நமது உடம்பை தேய்த்து உழைத்து கொண்டு வரும் பொருள் போதாது என்று பலர் முன்னாலேயே சண்டை செய்வார்கள். அவர்கள் கேட்டதை கொண்டு வந்தால் ஆசை மிகுந்தவர் போல் கதை பேசி நடிப்பவர்களே விசித்திரமான குணம் கொண்ட பெண்கள். நம் உயிர் போய்விட்டால் உடம்பின் மேல் விழுந்து மாய்ந்து மாய்ந்து அழுவார்கள். உடம்பை சுடுகாட்டுக்கு அனுப்பிய பின் மண்ணிலிருந்து பூத்து வரும் ஈசலை போல் மக்களாசை பொங்கி புத்திரர்களோடும் சொந்த பந்தங்களோடும் வாழ்ந்து தேய்வார்கள். தேரில் இருக்கும் பல பொம்மைகளில் இவரும் ஒரு பொம்மையைப் போல் குடும்பத்தில் ஒருவராக இருந்து தன் மக்களோடும் பேரன் பேத்திகளுடனும் வாழ்ந்து இவரின் வம்சாவளிகளின் மேல் தீராத ஆசை கொண்டு வாழ்ந்திருப்பார். இவரும் இறந்துவிட்டால் கோயில் திருவிழாவில் கூடுவது போல் உறவினர் அனைவரும் கூடி அழுது சுடுகாட்டிற்கு தேரில் அனுப்பி வைப்பர். பாடல் 93. கூடுவார் நாம் தேடல் என்னதாகும், கொடுமையுள்ள மங்கையர்காம பரணம் கொடுமையுள்ள மங்கையர்காபரணம் பூண தேடுவார் கூட்ட தேடலொன்றே. தேடினவர் இருந்துண்ண நேரம் வாய்க்கா போடுவார் சப்ததாளம் பரத சங்கை. பொய்யல்ல மெய்யதுவே சுகமதாகும், நாடுவார் நாடாத்தால் சுகமிதாகும். நங்கை சுகமில்லறத்தில் பெரியதாமே. எத்தனை பேர் கூடி அழுதாலும் நாம் போனவரை தேடினால் கிடைப்பாரா? பாசம் என்ற ஒன்றை வைத்தே கொடுமையுள்ள பெண்களுக்காக பொன்னாபரணம் சூட்ட தேடி தேடி அலையும் ஆண்களுக்கு குறிக்கோள் பணம் ஒன்றே. இக்கூட்டத்தார் தேடி சேர்க்கும் பணத்திற்காக உட்கார்ந்து உண்ணக்கூட நேரமில்லாது ஓயாது ஓடியாடி உழைப்பார்கள். அவ்வாறெல்லாம் அலைந்து திரிந்து பணம் சேர்த்தாலும் ஆசை அடங்காத பெண்கள் வீட்டிற்கு வரும் ஆடவரிடம் சண்டை போட்டு சப்தமிட்டு ஆடுவார்கள். என்ன ஆட்டம் ஆடி கூப்பாடு போட்டாலும் அவர்களுக்கு உழைப்பதுவே சுகம் என்று எண்ணி பொய்யான வாழ்வையே மெய்யென்று வாழ்ந்து வருவார்கள். நாடி நின்று அடைய வேண்டிய மெய்ப்பொருளை நாடாதவர்க்கு இதுதான் இன்பமாக இருக்கும். இருப்பினும் இல்லற தர்மத்தில் பெண்களால் கிடைக்கும் சுகம் இன்பமே பெரியதப்பா. அன்பே சிவம்.
அன்பே சிவம்.